இங்கே பாருங்கள், இன்றைக்கி பாருங்கள். ஸோ இந்த நான் அந்த க கம்பு, கேழ்வரகு, குச்சி புண்ணாக்கு, வெள்ளைச்சோளம், மஞ்சச்சோளம், ஸோ இதெல்லாம் வச்சு நான் அரைச்சி வச்சுருந்தேன்ல, அந்த ஃபுட்டை தான் நான் விரைவி வச்சுருக்கேன். ஸோ ஓரளவு இருந்தால் பாருங்கள் எப்படி விரைவி வச்சுருக்கேன்ட்டு. ஆ ஸோ இந்த மாதிரி நான் விரைவி வச்சுருக்கேன். ஸோ இங்கே பாருங்கள், இது போக கொஞ்சம் இட்லியில் பாருங்கள், இட்லியில் கொஞ்சம் கீரை இருந்தது. நான் அந்த கீரை பையில் போட்டு கொண்டு வந்தனால, ஸோ அந்த இட்லிக்கு நேற்று நைட்டு வச்ச இட்லி தான். ஸோ அது பார்த்திங்கன்னா அதனால அப்படி அந்த இட்லி கீரை அப்படி ஒட்டி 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 இருக்குது அந்த இட்லி மேலே. சரிங்களா? இது போக அடியில் கொஞ்சம் சாதம் இருக்குது, கொஞ்சம் பழைய சாதம். ஏன்னா இந்த வெயிலுக்கு வந்து இந்த மாதிரி கொஞ்சம் நல்ல சாதமாக போடுங்க. ரொம்ப புளிச்ச இது அந்த மாதிரிலாம் எதுவும் போடாதீங்க. ஸோ நல்லா இருந்தால் கொஞ்சம் பார்க்கவே உங்களுக்கு நல்லா தெரியுது பாருங்கள். ஸோ இந்த மாதிரி சாதத்தை நீங்கள் போடுங்க. சரிங்களா? ஸோ இப்படி போடலாம். ஸோ இப்படி போடுறதுனால அது கொஞ்சம் கோழிகள் வந்து நல்லா விரும்பி சாப்பிடும். சரிங்களா? ஸோ இந்த ஃபுட் வந்து அதுக்கு உடம்புக்கு ரொம்ப நல்லது. இங்கே பாருங்கள், இந்த கீரை கீரை அந்த முருங்கைக்கீரையை பாருங்கள். ஸோ அந்த முருங்கைக்கீரை ப்ளஸ் அந்த முருங்கைப்பூவும் கொஞ்சம் இருக்குது. இது கொஞ்சம் அதிகமாக கொஞ்சம் உதிரி உதிரியாக இருக்குது. ப்ளஸ் அந்த காம்போடையும் இருக்குது. நான் இப்போ நான் வெளியில் எடுத்து காமிச்சேன்னா அவ்வளோ உதிர்ந்துரும். ஸோ நான் என்ன பண்ண போகிறேன்னா கூண்டுக்குள்ளே வச்சு அவ்வளோத்தையும் நான் தட்ட போகிறேன். ஸோ அப்படி தட்டும் போது அந்த கோழிகள் விரும்பி சாப்பிடுமா? ஏன்னா அந்த முருங்கைக்கீரை வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ரொம்ப உடம்புக்கு நல்லது. ப்ளஸ் நோ என்ன சொல்கிறது, கொஞ்சங்க பாருங்கள், இந்தா. ஸோ இந்த மாதிரி இருக்கணும். ஸோ ஒன்று ரெண்டு கொஞ்சம் லூ இதாகவும் இருக்கும், உதிர்ந்து போய் இருக்கும். ஒன்று ரெண்டு இந்த க இதோடு இருக்குது. நான் அந்த சாக்கில் தான் வச்சுருக்கேன். ஸோ என்ன பண்ண போகிறேன்னா இந்த முருங்கை இலையை வந்து நான் அப்படி நான் உள்ளே போய் தான் நான் தட்ட போகிறேன். இப்போ நான் உங்களுக்கு வெளியில் எடுத்து காமிச்சேன்னா அவ்வளோ இங்கேயே கொட்டிடும். ஒன்று ரெண்டு கோழிகள் இங்கேயே சாப்பிட்ரும். ஸோ உள்ளே தட்டினா எல்லாமே உள்ளே வந்து விரும்பி சாப்பிடும். ஸோ நல்லா விரும்பி சாப்பிட்டு நம்ம தண்ணியும் கோரி வச்சிடலாம். ஏன்னா இதனால இந்த முருங்கை இலைனால முட்டை போடுற திறனும் அதிகரிக்கும். ப்ளஸ் முட்டையும் நல்லா கணிசமாகவும் இருக்கும். கோழிக்கு வந்து ரொம்ப இரும்பு சத்து நிறையவும் கிடைக்கும். ஸோ நல்லா என்ன சொல்கிற, நல்லா விரும்பி சாப்பிடும். நல்லா என்ன சொல்கிற, இது போடுறனால வீக்லி ஒன்ஸ் பண்ணுறனால கொஞ்சம் நல்லாவும் இருக்கும். முட்டை போடுற திறனும் அதிகரிக்கும். நம்மளுக்கு முட்டையும் நம்மளுக்கு அதிகமாக கிடைக்கும். சரிங்களா மக்களே? ஸோ அதனால் இதையும் ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி பண்ணுங்கள். நான் பண்ணுறது எல்லாத்தையும் இது ஃபாலோ பண்ணுங்கள். சரிங்களா? Thank you friends. So இந்த மாதிரி நான் வாட்டரும் நான் பிடிச்சி வச்சுருவேன். ஸோ எல்லாத்தையும் நல்லா நீட்டாக கழுவி டெட்டால் போட்டு வாஷ் பண்ணிவிட்டு ஸோ தண்ணியும் நான் பிடிச்சி வச்சுருவேன். ஸோ இன்றைக்கி நான் வாட்டரில் வந்து நான் எதுவும் மிக்ஸ் பண்ணலை, நான் வெறுமனையாக தான் போட்டிருக்கேன். ஏன் நான் வெறுமனையாக போட்டிருக்கேன்னா, இன்றைக்கி வந்து நான் அது கீரை வந்து நான் கொடுக்க போகிறேன். ஸோ முருங்கைக்கீரை நான் கொடுக்க போகிறேன். ஸோ அதனால ஸோ வெறும் இது தண்ணியாக இருந்தால் கொஞ்சம் நல்லா விரும்பி சாப்பிடும், எது மருந்து எதுவும் கலக்கலை. ஸோ இந்த மாதிரி நீட்டாக வாஷ் பண்ணிவிட்டு அது காஞ்சதுக்கப்புறம் நம்ம ஃபுல்லாத்தையும் நம்ம இது பண்ணி போ ஊற்றலாம். நான் என்ன பண்ண போகிறேன்னா, அந்த முருங்கை இதை இருக்குல்ல கொண்டு வந்தேன்ல, அந்த சாக்கை வந்து இப்படி கொட்ட போகிறேன். ஸோ பாருங்கள், அது வந்து நல்லா விரும்பி சாப்பிடும். இப்போ நான் ஓரமாக வந்து ஒரு சைடு கொட்டியிருக்கேன், அது வர்றது பாருங்கள்.
ஸோ நல்லா விரும்பி சாப்பிடும். ஸோ அது முட்டை போடுற திறனும் ரொம்ப அதிகரிக்கும். பாருங்கள் பாருங்கள், அந்த முருங்கை இலை போட்டோன்னே அது போகிறத பாருங்கள். ஸோ முருங்கை இலை போட்டோன்னே அங்கே பாருங்கள், விரும்பி சாப்பிட்றத. ஸோ நல்லா விரும்பி சாப்பிடும். ஸோ இதனால் முட்டை போடுற திறனும் அதிகரிக்கும். ஸோ நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும், இரும்பு சத்தும் அதிகரிக்கும். ஸோ அது நல்லா விரும்பி சாப்பிடும். நான் என்ன பண்ணுவேன்னா, இந்த கூண்டில் இந்த கூண்டில் கொஞ்சம் நிறைய வச்சுருக்கேன். கொஞ்சம் தான் இங்கே இருக்குது, இன்னொன்று கொஞ்சம் சைடில் இருக்குது. பார்த்தீங்கன்னா இந்த கூண்டில் நல்லா விரும்பி சாப்பிடும். ஸோ தண்ணி வந்து ரெண்டு கார்னர்லேயும் நான் வைப்பேன். அந்த அந்த சைடு ஒன்று வைப்பேன், வேறு இந்த பக்கமும் ஒன்று ஒரு பெருசாக ஒன்று வச்சுருவேன். ஸோ அப்படி வச்சேன்னா அது ஏன்னா கொஞ்சம் வெயில் காலத்தில் தண்ணி அதி அவசியம். சரிங்களா? பாருங்கள், நல்லா சாப்பிடும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.